தனுசு ராசி நேயர்களே, குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இது நாள் வரை உங்கள் ராசிக்கு ஆறில் சஞ்சரித்த குரு பகவான் திருக்கணித சித்தாந்தபடி வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சிறப்பாக சஞ்சரிக்க உள்ளார். அதுபோல வாக்கிய சித்தாந்தபடி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றில் ராகு ஒன்பதில் கேது சஞ்சரிப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பண வரவுகள் மிக தாராளமாக இருந்து குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவது மட்டுமில்லாமல் நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். எந்த ஒரு காரியத்திலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து குறிப்பாக தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களால் முடிக்க முடியாத பணியை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. குரு தனது சிறப்பு பார்வையாக ஜென்ம ராசி மூணு பதினொன்று ஆகிய ஸ்தானங்களை பார்க்க உள்ளதால் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதை அடைந்த ஆண் பெண்களுக்கு சுபகாரியங்கள் கைகூடி மனமகிழ்ச்சி ஏற்படும். ஒரு சிலருக்கு விரும்பியவரை கைப்பிடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது வருகின்ற நாட்களில் உண்டு. உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இருக்கிறது. உடன் பிறந்தவிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் வருகின்ற நாட்களில் விலகி ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. குரு பகவானுடைய சஞ்சாரமானது மிக சிறப்பாக இருப்பதால் உங்களின் பொருளாதார நிலையானது மிகவும் சிறப்பாக இருந்து குடும்பத்தில் சுபிட்சங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் ஒரு ராசியில் அதிகாலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு அர்த்தாசிரம சனி நடக்கிறது. அர்த்தாசிரம சனி நடப்பதால் வேலை பளு சற்று கூடுதலாக இருக்குமே தவிர பொருளாதார ரீதியாக எந்த விதத்திலும் குறை இருக்காது. அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களின் பொருளாதார நிலை மிகச் சிறப்பாக இருப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். வருகின்ற நாட்களில் நீங்கள் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு சனி பகவானுக்கு வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, பெருமாள் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நேயர்களே, இதுவரை தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை உங்களிடம் கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi palangal அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.